Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சாரியில் நான் தைச்ச ஃப்ராக் தாங்க இது. இதோட ஃபுல் வீடியோ நான் எப்படி ஸ்டிச் பண்ணது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சாரியில் நான் ரெண்டு ஃப்ராக் தைக்க போகிறேன். ஒரு ஃப்ராக் வந்து நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு ஷால் வந்து முந்தானியை ரெண்டாக கட் பண்ணி ஷாலாக ரெண்டு ஷாலாக யூஸ் பண்ணிக்கலான்னு நான் பண்ணியிருக்கேங்க. பெல்ட் இடுப்புக்கு பெல்ட் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா இதை ரெண்டாக கட் பண்ணி மடித்து அடிச்சிருக்கிறேங்க. இப்போ இது மாதிரி பின்னாடி நாட் வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஹிப்புக்கு தகுந்த மாதிரி இழுத்து நல்லா சின்ன பசங்க தானே கட்டிக்கலாம். அதனால் நான் இப்படி நாட் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேங்க. ஸ்லீவ் பார்த்திங்கன்னா லைட்டாக பஃப் வச்சுருக்கேன். இதை எப்படி நான் ஸ்டிச் பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் எடுத்துக்கிட்டேன். ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா கழுத்துக்கு எந்த டிசைன் இந்த இது மாதிரி டிசைன் வரைஞ்சிருக்கேன். அதை வந்து இன்னொரு சைடு விழுகிறதுக்காக லைட்டாக டார்க்காக வரைஞ்சி அது மேலே நான் தட்டி எடுத்துக்கிறேங்க. இப்போ நமக்கு அது மேலேயே ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கரெக்டான இது வரும். நம்ம முதல்ல வெட்டிட்டு க தைக்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன வந்துடும். அதனால் நான் வரைஞ்சிட்டு அது மேலேயே கரெக்டாக ஸ்டிச் பண்ணிப்பேங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு துணி வந்து கொஞ்சம் கழுத்துக்கு ஸ்ட்ராங்காக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். இப்போ கேன்வாஸ்லாம் வச்சு தைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இல்லாமல் இதுக்கு லைட்டாக ஒரு துணி உள்ள அந்த கழுத்துக்கு மட்டும் வர்ற மாதிரி வச்சுருக்கேங்க. இப்போ ரெண்டு பக்கம் பின் குத்திக்கிட்டு கொஞ்சம் நகராமல் இருக்கிறதுக்காக கரெக்டாக அந்த ஷேப்லேயே நான் வரைஞ்சிக்கிறேங்க. நான் எப்பொழுதுமே இப்படி தான் நெக்கை வந்து நான் வரைஞ்சி அது மேலே தைச்சிக்கிட்டதுக்கப்புறம் தான் கட் பண்ணிக்கிறது. அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா லைனிங்கை நம்ம கட் பண்ணிவிட்டு மெயின் பீஸ் மேலே வச்சு தைச்சாலுமே கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வரைஞ்சது மேலே தைக்கும்போது உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு கம்மியாக விட்டு நான் கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணதுக்கப்புறமா கரெக்டாக அந்த வளைவான பகுதியில் அந்த கார்னரில் எல்லாம் அர்க்காத் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சைடாக வச்சு அர்க்காத் பண்ணிக்கலாங்க. அப்போ வந்து ஷேப் வந்து நல்லா கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அர்க்காத் பண்ணிட்டேன். இப்போ நான் லைனிங்கை திருப்பி அது மேலே ஒரு தையல் போட்டுக்கிறேங்க, லைனிங் மேலே. இப்போ வந்து இந்த சாரியில் பார்த்திங்கன்னா முந்தானியை நான் ஷாலாவும் அந்த கரெக்டாக நம்ம மடிப்பு பகுதியை வந்து டாப்பு டாப்பாகவும் கீழே சுற்றி வர்ற பகுதியை வந்து நான் ப்ரில் வச்சு தைச்சிருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா அது மேலேயே அந்த லைனிங் மேலேயே நம்ம போட்டுக்கலாம். இப்போ அந்த டி கீழே கரெக்டாக அந்த நெக் டிசைனுக்கிட்ட கொஞ்சம் ஸ்லோவாக நம்ம நீடில் இறக்கி அப்படியே அடிச்சுக்கலாம்.
அதே மாதிரி அடித்து முடிச்சுட்டு இப்போ நம்ம லைனிங்கை உள் பக்கமாக திருப்பி ஓரமெல்லாம் தையல் போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு வந்து பாவாடைக்கு வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு நமக்கு பிரில் வச்சுக்கலாம், அப்போ அழகாக இருக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு இன்ச் எடுத்துருக்குறேங்க. அதை நான் எப்படி பிரித்து நான் வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு கால் இன்ச்சுக்கு இதை நெக்கில் நம்ம அடிச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா படிமானமாக நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே கொஞ்சம் டிசைன்லாம் இருக்கிறதுனால நான் நெக்குக்கு எந்த ஒரு இதுவும் கொடுக்கலங்க. இந்த பூவே அழகாக இருக்குன்னு நான் அப்படியே விட்டுட்டேன். ரொம்ப லேஸில் நீ வச்சோம்னா நம்மளுக்கு ரொம்ப இதாக இருக்கும். இதுவே அழகாக இருந்துச்சு. கரெக்டாக அந்த கேர்வ்கிட்ட நம்ம நீடில் இறக்கிட்டு அப்படியே திருப்பி எடுத்துக்கலாங்க. புதுசாக பழகும்போது இந்த நெக்கு நம்ம அடிக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக தாங்க நமக்கு வரும். இப்போ ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக லைனிங்கில் ஓரமாக அடித்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு மொதல் வீடியோ வந்து இதோட கட்டிங் போட்டிருக்கேங்க. நீங்கள் அதை பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ கரெக்டாக கொஞ்சம் கால் இன்ச்சுக்கு கம்மியாக விட்டு நம்ம அடிச்சுக்கலாம். நல்லா நீவி சுருக்கம் இல்லாமல் நல்லா தட்டி விட்டு இது பண்ணும்போது கரெக்டாக வருங்க. இல்லைன்னா கொஞ்சம் அங்கங்கே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா எல்லா பக்கமும் கொஞ்சம் நல்லா தட்டி விட்டு அடிச்சிங்கன்னா நல்லா ஃபினிஷிங் நல்லா இருக்குங்க. ஷோல்டர்கிட்டையும் நான் அடித்து எடுத்துக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நம்ம கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் பேக் பீஸும் இதே மாதிரி தாங்க ஸ்டிச் பண்ண போகிறேன். ஆனால் அதுக்கு வந்து பின்னாடி ஒரு பட்டன் வைக்க போகிறேன். நான் அதை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா ரெண்டும் காட்டினா உங்களுக்கு போர் அடிச்சிரும். அதனால நான் பேக்கில் நான் அந்த பட்டன் பட்டன் எப்படி வைக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ ஃப்ரண்ட்டு ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக பேக்கை நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா பேக்குக்கும் அதே மாதிரி ஒரு பீஸ் வச்சுக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு அந்த பட்டன் வைக்கிறதுக்காக ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு வெட்டிக்கிறேங்க. ஒரே ஒரு பட்டன் மேலே மட்டும் மாட்டுற மாதிரி. அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு கிராஸ் பீஸை வச்சு நான் அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரு பாருங்கள், நீ நான் வந்து அதை வைக்காமல் விட்டுட்டேன், அதுக்கப்புறம் வச்சேங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே இப்போவே அதை கிராஸ் பீஸை வந்து ரெடி பண்ணி அந்த கரெக்டாக அந்த அந்த கார்னரில் மேலே கார்னரில் நீங்கள் லைனிங்க்கும் மெயின் பீஸுக்கும் இடையில வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா அந்த பிசுறு தெரியாமல் இருக்குங்க. நான் இந்த ஸ்டெப்பை கொஞ்சம் மறந்துட்டேன், அதனால் அடுத்த வைக்கும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் கழுத்து பகுதியை ஃபஸ்ட்டு நான் அடிச்சுக்கிறேங்க.
அடித்ததுக்கப்புறமா இல்லைன்னா இதை ரெண்டாக கட் பண்ணி நம்ம பட்டன் ஊக் பட்டியும் வச்சுக்கலாம், இல்லை ஜிப்பு கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம கால் இன்ச்சுக்கு நான் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் செஞ்ச மிஸ்டேக்கை நான் எப்படி சரி பண்ணினேன் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்டெப்பை நான் மறந்துட்டேன், அதனால தான் நான் உங்களுக்கு இப்போவே சொல்லிட்டேன். நீங்கள் அந்த தவறை செய்ய வேணாம், நீங்களும் கரெக்டாக பண்ணிக்கிங்கன்னு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டே அந்த லைனிங்க்கும் மெயின் பீஸுக்கும் நடுவில் வச்சு அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிசுறு தெரியாமல் அந்த பட்டன் மாட்டுறது வந்து உள்ளே இருக்கும். இப்போ நான் அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். பண்ணினதுக்கு அப்புறம் தான் எனக்கு கரெக்டாக ஞாபகம் வந்துச்சு, நம்ம வைக்கலையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நான் கிராஸ் பீஸ் எடுத்துக்கிட்டு ஹைட் பார்த்திங்கன்னா ஒரு நாலு இன்ச்சுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் வைக்கும்போது உங்களுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ கால் இன்ச் மட்டும் தையல் போட்டுக்கலாம். கிராஸ் பீஸில் நீங்கள் எடுத்துக்கங்க. இப்போ கால் இன்ச்சில் தையல் போட்டுக்கிட்டு இதை கொஞ்சம் திருப்புறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. ஒரு குச்சியோ இல்லை ஒரு பக்கம் ஊசியை நூலால் கோர்த்து அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம விட்டு எடுத்தால் ஈஸியாக இருக்கும். ஆனால் நான் வந்து ஒரு குச்சியில் தாங்க ஈஸியாக எடுத்துக்கிட்டேன். ஊசியில் ட்ரை பண்ணி பார்த்தா எனக்கு கரெக்டாக வரலைங்க. சின்ன ஊசியாக இருந்துச்சு, அது இடையில மாட்டிக்கிச்சு. அதனால நான் என்ன பண்ணேன்னா அப்படியே அந்த பின்பகுதியை ஒரு குச்சியில் எடுத்து அப்படியே உள்ளே விட்டு திருப்பிக்கிட்டேங்க. இதே மாதிரியும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஊசியிலே வந்தால் நீங்கள் இதவே ட்ரை பண்ணுங்கள். எனக்கு இடையில வந்து அந்த துணியை மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்டி குச்சியை வச்சு அப்படியே எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு மேலே கரெக்டாக வரல. அப்புறமா நான் குச்சியை வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு தான் நமக்கு தேவையே, ரெண்டு இன்ச்சுக்கு தாங்க. ரெண்டு இன்ச்சுக்கு கட் பண்ணி இது மாதிரி மடக்கி இதை இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே வச்சுங்க. மெயின் பீஸோட நல்ல பக்கத்தில் வச்சு லைனிங்க்கு அடியில் வச்சிங்கன்னா அந்த பிசுறு போயிடும். நான் என்ன பண்ணேன், அந்த இடத்துல லைட்டாக பிரித்து விட்டுட்டு அடித்து எடுத்துக்கிட்டேங்க. கரெக்டாக நான் அதை திருப்ப அதுக்கு முன்னாடி நான் எனக்கு ஞாபகம் வந்ததுனால நான் கரெக்டாக வச்சுக்கிட்டேன். இல்லைனாலும் நம்ம கொக்கி வச்சுக்கலாம், இருந்தாலும் இது பட்டன் வச்சுக்கலாங்கிறதுக்காக நான் அப்போவே வச்சுட்டேங்க. இப்போ இதே அதே மாதிரியே முன்பக்கம் எந்த அளவுக்கு அடித்தோம், கால் ப கால் இன்ச்சுக்கு அடித்தோம், அதே மாதிரியே கழுத்து பகுதியை அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த இடத்துல ஒரு பட்டன் வச்சு மாட்டிக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ நான் ஃபுல்லாக ஓரமெல்லாம் அடித்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஷோல்டரை நீங்கள் எவ்வளோ நம்ம தையலுக்கு விட்டுருந்தோமோ அந்த அளவுக்கு கரெக்டாக கழுத்து பகுதியிலேருந்து ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருந்தாலும் நமக்கு கை ஜாயிண்ட் இடத்துக்கு போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பிசுரை பின்பக்கமாக வச்சு ஒரு தையல் போட்டுக்கிட்டால் அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ண பிசுறு வந்து உங்களுக்கு தூக்கிட்டோ இல்லை வெளியில் தெரிகிற மாதிரி இருக்காதுங்க. நல்லா அமுந்த மாதிரி இருக்கும். அடுத்ததான் நம்ம ஸ்லீவ் எடுத்துக்கலாங்க. ஸ்லீவை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு லைட்டாக நான் பஃப் வர்ற மாதிரி கட் பண்ண போகிறேன். நம்ம எப்படி கைக்கு நம்ம வரைவோமோ அதே அளவெல்லாம் வச்சு வரைஞ்சதுக்கப்புறமா ஒரு எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு மூணு இன்ச்சு பஃபுக்காக விட்டுருக்கேங்க. அந்த மூணு இன்ச்சை நம்ம நார்மலாக எப்படி ஸ்லீவ் வரைவோமோ அது மாதிரி வரைஞ்சிட்டு அந்த மூணு இன்ச்சுக்கிட்டேருந்து அதில் கொண்டு போய் கரெக்டாக நான் எப்படி ஜாயின் பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக எந்த இடத்துல விட்டுருந்தோம் அந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம்னா அதில் அது வரைக்கும் நம்ம பஃப் வச்சோம்னா கரெக்டாக வந்துடுங்க. அந்த அர்க்காத்துலேருந்து இந்த அர்க்காத்து வரைக்கும் அப்படியே சின்ன சின்னதாக பீட்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ பாருங்கள் நான் வைக்கிறேன் பாருங்கள். அப்படியே சின்ன சின்னதாக மடிப்பு மடிப்பாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட கை அளவுக்கு கரெக்டாக வந்துடுங்க. அப்புறம் கொஞ்சம் முன்ன அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னொரு மடிப்பு வச்சுக்கலாம். இல்லை கம்மியாக இருந்ததுன்னா கூட கொஞ்சம் பஃப்பை வந்து நம்ம லைட்டாக பிரித்து விட்டுக்கலாம். பஃப் ஸ்லீவ் ஒன்றும் பெருசாக கஷ்டம்லாம் இல்லைங்க, ஈஸி தான். இப்போ கரெக்டாக நான் ஷோல்டர்கிட்ட வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு சென்டரில் ஜோ ஷோல்டரில் நம்ம வச்சுக்கிட்டோம்னா அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு லைட்டாக ஷோல்டர்கிட்டேருந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் இப்போ பின் பக்கம் இருந்து முன் பக்கம் வரைக்கும் ஒரு தையல் போடுறேங்க. இதே மாதிரியே ரெண்டு ஸ்லீவையும் நீங்கள் ஜாயின் பண்ணி எடுத்துக்கங்க. நான் ரெண்டு ஸ்லீவும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாவாடைக்கு தான். அதுக்கு வந்து என்னோடய மொத்தம் நான் வந்து தொண்ணூறு எடுத்திருந்தேங்க. ரெண்டு பகுதி மு முன் பக்கத்துக்கு நாற்பத்தஞ்சு, பின் பக்கத்துக்கு நாற்பத்தஞ்சு. அதில் வந்து தையலுக்கு இந்த சைடும் அந்த சைடும் ரெண்டு இன்ச்சு போனால் நாற்பத்தி மூணு. ஹிப் சைஸ் பார்த்திங்கன்னா எனக்கு பன்னெண்டு. அந்த நாற்பத்தி மூணை பன்னெண்டால் நம்ம கழிச்சுக்கிட்டோம்னா மீதி முப்பத்தி ஒரு இன்ச்சு வருதுங்க. இப்போ ஒரு ஒரு மடிப்பும் எனக்கு வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு அந்த உள்ளே போகிறது வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு வருதுங்க. அந்த முப்பத்தி ஒன்றை பன்னெண்டால் வகுக்கும்போது எனக்கு வந்து ரெண்டரை வந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு தையலுக்கு போயிடுச்சு. மறுபடியும் ஒரு இன்ச்சு வச்சு இப்போ ரெண்டரை இன்ச்சு, மறுபடியும் ஒரு இன்ச்சு, அப்புறம் அந்த ரெண்டரை இன்ச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஒரு இன்ச்சு தான் எனக்கு மடிப்பு பகுதியாக இருக்கும். அந்த ரெண்டரை இன்ச்சு பார்த்திங்கன்னா உள்ளே போயிடும். இது மாதிரி கால்குலேஷன் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான மடிப்பு பகுதி வருங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஒரு இன்ச்சு நான் தையலுக்கு விட்டதை விட்டுட்டு அடுத்த ஒரு இன்ச்சிலேருந்து மார்க் பண்ண ரெண்டரை இன்ச்சுக்கு இப்போ நான் வச்சுருக்கேன்.
இதுவே நம்ம ஒன்றரை இன்ச்சுக்கும் அந்த மடிப்பு பகுதியை நம்ம வைக்கலாங்க. அப்படி வைக்கும்போது உங்களுக்கு உள்ளே போகிற இப்போ ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ண பாருங்கள், அது வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். வெளியில் வர்ற அந்த ஒவ்வொரு மடிப்பும் ஒன்றரை இன்ச்சு வருங்க. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஒரு இன்ச்சிலிருந்து இப்போ அந்த ஒரு இன்ச்சிலிருந்து கரெக்டாக அந்த ரெண்டரை இன்ச்சுக்கு ஹிப் சைஸ். இப்போ இப்படி கா கால்குலேஷன் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வருதுங்க. பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், ஹிப் சைஸுக்கும் அந்த மடிப்பும் கரெக்டாக இருக்குது. லைனிங்கை மட்டும் நான் அது மேலே வச்சு கம்மியாக தாங்க எடுத்திருந்தேன் லைனிங். நான் ஒன்றரை மீட்ரு தான் எடுத்திருந்தேன். அதை ரெண்டாக கட் பண்ணி அங்கங்கே லைட்டாக தான் கரெக்டாக அந்த ஹிப் சைஸுக்கு தகுந்த மாதிரி அது மேலேயே வச்சு நான் தையல் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். எனக்கு புரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருங்க. எனக்கே ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் கால்குலேஷன் பண்ண கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறமா நம்ம ஹிப் சைஸை வச்சு நம்ம எடுத்திருக்கிற இன்ச்சை வச்சு நீங்கள் அதே மாதிரி கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே பாடி பீஸையும் இதையும் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு மேலே அரை இன்ச்சும் கீழே அரை இன்ச்சு விட்டுருந்தோம் கரெக்டாக அந்த பீட்ஸில் அந்த மடிப்பு பகுதியில் போட்டிருந்த பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம தையல் போட்டுக்கலாம். அப்போ தான் உள் அதில் போட்டிருந்த தையல் வந்து நமக்கு வெளிப்பக்கம் தெரியாது. இல்லைன்னா நமக்கு அந்த மடிப்பில் போட்ட தையல் வந்து வெளியில் தெரியும். கரெக்டாக நீங்கள் அது மேலேயே போடுங்க. அதே மாதிரியே பேக் சைடும் ஃப்ரண்ட்டையும் நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கை சுற்றளவு கரெக்டாக நான் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக விட்டுருந்தேன், அதிலிருந்து நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. கரெக்டாக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக அது ரெண்டு ஜாயிண்ட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு நான் மெயின் பீஸில் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் கீழே வந்தோடனே ஃபஸ்ட்டு மெயின் பீஸை தனியாகவும் அதுக்கப்புறமா இன்னொரு தையல் போட்டு அதை லைனிங் பீஸையும் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக ஸ்லீவ் கிட்டேயும் கீழேயும் அப் அண்ட் டவுன் வராமல் கரெக்டாக வந்துச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அதே மாதிரியே மேலேருந்து கொண்டு வந்து அப்படியே லைனிங்கை ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணால் கொஞ்சம் லைனிங் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் உட்கார பிடிக்கதாக இருக்கும். அதனால் நான் தனித்தனியாக ஜாயின் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சாரியில் பிசுறு பிசுறாக வந்தது, அதனால் நான் அந்த பிசுறுக்காக மடித்து அடிச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம சாரியில் எப்படி ஓரம் அடிப்போம் அது மாதிரியே லைனிங்கையும் மெயின் பீஸையும் ரெண்டுமே நான் மடித்து அப்படியே அடித்து விட்டுட்டேங்க. இதே மாதிரியே அந்த சைடும் நான் அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா பெல்ட்டுக்காக நான் அந்த பார்டரை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த இதில் வந்து பூ மட்டும் இருக்கிற மாதிரி நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஹிப் சைஸ் வந்து எனக்கு ஒரு சைடு பன்னெண்டு, நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு மூணு இன்ச்சு பதினஞ்சு இதுக்கு எடுத்துருக்குறேங்க. மீதியை வந்து நாட்டு வச்சுக்கலான்ட்டு. இப்போ ரெண்டு பக்கமும் பிசுறு தெரியாமல் நான் மடித்து அடித்ததுக்கப்புறமா அந்த பூ மட்டும் பெல்ட்டில் அழகாக தெரிகிற மாதிரி வச்சு நான் ஓரமாக அடிச்சுக்கிறேங்க.
இல்லைனா ரெண்டு டிசைனாக தெரியும், கீழே ஒரு டிசைன் இருக்குது. இப்போ பூ மட்டும்னா பெல்ட்டில் அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு கம்மியாக ரெண்டு சைடும் நம்ம ஸ்டிச் போட்டுக்கலாம். அப்போ நல்லா படிமானமாக நல்லா இருக்குங்க. போட்டதுக்கு அப்புறமா நம்ம நாட்டை ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு அடித்து நம்ம திருப்பி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதையும் நான் ஒரு குச்சியில் வச்சு திருப்பி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அதுக்குள்ளே வச்சு நல்லா டைட்டாக ஒரு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு பெல்ட்டு. முந்தானையும் நான் ரெண்டாக கட் பண்ணி மடித்து அடிச்சுக்கிட்டேங்க. ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.